கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எந்த நாளிலும் கூட பரிசுத்த தேவன் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, சஞ்சலம் சந்தோஷமாய் மாறும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உன் வாழ்க்கையில மாற்றத்தை உண்டு பண்ணுகிற ஒரு தெய்வம் இருக்கிறார். நீ சஞ்சலப்பட்டு போயிருக்கிறாயா? கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாயா? உன் வேதனையை குறித்து மற்றவர்கள் புரியாதபடி இருக்கிறாயா? என் தெய்வம் எப்படிப்பட்ட தேவனென்றால் சஞ்சலத்தை சந்தோஷமாய் மாற்ற வல்லமையுள்ளவர். யூதர்கள் அன்றைக்கு அவர்கள் சஞ்சலப்பட்டு போய் காணப்பட்டார்கள், வேதனையோடு கூட காணப்பட்டார்கள். ஆனால் என் ஆண்டவர் அவர்களுடைய சஞ்சலத்தை அறிந்த ஆண்டவர் அவர்களை எவ்வாறாய் சந்தோஷப்படுத்தினார் என்றால், எஸ்தர் 9ஆம் அதிகாரம் 21வது வசனத்தில் வாசிக்கிறோம். வருஷந்தோறும் ஆதார் மாதத்திலே 14ஆம் 15ஆம் தேதிகளில் யூதர்கள் தங்கள் பகைஞருக்கு நீங்களாக்கி இளைப்பாறுதல் அடைந்த நாள்களாகவும் அவர்கள் சஞ்சலம் சந்தோஷமாகவும் அவர்கள் துக்கம் மகிழ்ச்சியாகவும் மாறின மாதமாகவும் ஆசரித்து என்று என்ன செய்யப்பட்டிருக்கிறது, சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா ஒரு தேதி 14ஆம் 15ஆம் அந்த ஆதார் மாதத்தில் அதற்காக ஒரு தேதியை முன்குறித்து அந்த தேதியில் நாம் இவ்வளவுலாம் சஞ்சலப்பட்டோம், இவ்வளோலாம் வேதனைப்பட்டோம், அதே தேதியில் கர்த்தர் நமக்கு என்ன செய்தார், சஞ்சலத்தை சந்தோஷமாய் மாற்றினார் என்று சொல்லி அதை ஒரு கொண்டாட்டமாய் அனுசரிக்கத்தக்கதாக காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணினார். யூதர்களுக்கு பகைஞனாய் இருந்தவனை அவன் செய்த தூக்கு மரத்தில் அவனையே தூக்கி போடும்படி கர்த்தர் கிருபை தந்தார். அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு விரோதமாய் ஏற்றப்பட்ட சட்டங்களை எல்லாம் மாற்றும்படிக்கு தேவனுடைய கிரியை உண்டானது. இன்றைக்கு உனக்கு விரோதமாய் சில மனிதர்கள் உன்னை சஞ்சலப்படுத்தி கொண்டிருக்கிறார்களா? தேவையில்லாமல் உனக்கு விரோதமாய் பேசி கொண்டிருக்கிறார்களா? உனக்கு விரோதமாய் சில காரியங்கள் திட்டமிடப்படுகிறதா? உன்னை அழிப்பதற்காக, உன்னை இல்லாமல் ஆக்குவதற்காக சில சதி மோசம் காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறதா? எது நடந்தாலும் நீ என்ன செய்யக்கூடாது, சஞ்சலப்படாத. எல்லாத்தையும் ஆண்டவர்கிட்ட தெரியப்படுத்து. கர்த்தர் காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணுவார். கர்த்தர் உனக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் உன் கூட இருக்கிறதை கர்த்தர் கண்டு நீ சஞ்சலப்பட்ட நாட்களை கர்த்தர் பார்த்து உன்னை சந்தோஷமாய் நீ இருக்கிற இடத்தில், நீ வேலை பார்க்கிற இடத்தில், நீ போகிற திருச்சபையில் எல்லாவற்றிலையும் சஞ்சலம் சந்தோஷமாய் மாறும். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, நம்முடைய பிள்ளைகள் சஞ்சலம் சந்தோஷமாய் மாறட்டும் என்று ஆசீர்வதிக்கிறோம். அப்படி ஆசீர்வதியும். இயேசு ரட்சக நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.